விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்கள் வெற்றி பெற போகிறீர்கள், என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா? என்ன பார்த்தாலுங்க ஐயா, நாங்க மட்டும் என்னங்கய்யா செஞ்சோம்? காலபுருஷன் ராசிக்கு எட்டாம் ராசியா பிறந்தது எங்க தப்பா? படாத பாடு படுத்துறாங்க ஐயா பக்கத்துல அவங்க இப்படிலாம். போராட்டம், கவலை, பிரச்சனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் இடம் எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க போய் வந்து உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு மட்டும் ஒரு வருடத்துல நான்கு மாதம் நிம்மதி கிடைக்குன்னா அது அதிசயமா இருக்க, ஏன் இந்த போராட்டம் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறீங்க அப்படின்னா, கிரகங்கள் உங்களை பட்டை தீட்டுவது போல் தீட்டிக்கொண்டே இருக்கிறதுன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா இந்த வருடம் அந்த பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு நல்ல மாற்றமான சூழ்நிலைகளையும் முன்னேற்றமான சூழ்நிலையும் கோச்சார ரீதியான கிரகங்கள் அற்புதமா கொடுக்க போகுது. ஓகேவா? ஸோ இந்த மாதத்தில் விருச்சிகராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உண்டு, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, விருச்சிகராசி என்பவர்களுக்கு வேலையில் ஒரு அதிவிதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நல்ல வேலை பார்த்து ப்ரொமோஷன் கிடைக்கவே இல்லை, ரொம்ப நாளாக காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ற விருச்சிகராசி என்பவர்களுக்கு உறுதியா இந்த வட்டம் பதவி உயர்வு கிடைக்கும். கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கும். அதே போல கடன் வாங்கியாச்சும் இடம் வாங்கணும், ஆனா இடமும் கிடைக்க மாட்டேங்கி கடனும் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா கட்டாயமாக இந்த வட்டம் கடன் வாங்கி சில பேர் இடம் வாங்கிடலாம், அல்லது இருக்கிற காசை வச்சு அதற்கேற்றவாறு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அலுவலக ரீதியாக சில சில மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும், சில முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதத்துல விருச்சிகராசி மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. அறிவு சார்ந்த விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி செய்வீங்க. உங்களுக்கு உங்களுடைய திறமையை நீங்க வெளியே கொண்டு வருவீங்க. உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே கவிதையாக மாறும். உங்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்களுமே கட்டுரையாக மாறும். அதே போல வந்து ஆசிரியர், பேராசிரியர் எல்லாருமே வெற்றி பெறுவாங்க, அவங்களுக்கான மதிப்பை பெறுவாங்க. படிக்கிற மாணவர்கள் உறுதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக விருச்சிகராசி மாணவர்களுக்கு இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். மார்ச் மாதம் விருச்சிகராசிக்கு ஒரு அற்புதமான மாணவர் செல்வங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன. விருச்சிகராசியில உள்ள பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இவனால புரியாம புரிந்து கொள்ளாமல் உங்களை யாரெல்லாம் அதிகமாக கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டாம்னு சொல்லி விலகி போனாங்களோ, அது எந்த உறவா இருந்தாலும் சரி, அன்பான பாசமான உண்மையான சகோதர சகோதரி உறவா இருந்தாலும் சரி, அல்லது உனக்காக நான் இருக்கேன்னு சொல்லி தோள் கொடுக்கின்ற ஒரு தோழனாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் இனிமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க. உங்களுடைய ரியாலிட்டியை உணர்வதற்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். விருச்சிகராசி பெண்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனம் செலுத்தணும். சட்டுன்னு ஒரு காதல் வந்துடும் இந்த மாசம். அப்படியே போற போக்குல காதலிச்சு அப்படிம்பாங்க பாத்தீங்களா? ஸோ அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க காதலை சொல்லிடுவாங்க, தயவு செய்து ஏத்துக்கிறாதீங்க. ஓகேவா? உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்வதற்கான நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படியே உங்களை உணர்ச்சிப்பட்டு அதன் மூலமாக குளிர்காயிற செயல்பாடு தான் அதிகம். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுடைய உணர்ச்சிப்பட்டு மாட்டிக்கிருவீங்க. ஸோ அதனால இந்த மாதம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விருச்சிகராசி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப தேவையில்லாத ஒரு சில அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய செயல்பாடு வந்துடும். இந்த மாதத்துல கிட்டத்தட்ட நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தோம்னா ஒரு எட்டு மாசமாவே கேட்டை நட்சத்திரக்காரங்க படுற பாடு பெரும்பாடு. விருச்சிகராசியில கேட்டை நட்சத்திரக்காரங்க ஒரு எட்டு மாசமா அதிகமான டாமினேஷன் சந்திக்காங்க. ரொம்ப ரொம்ப லாக் ஆறாங்க, ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆறாங்க. போதும்படா சாமி, ஏன்னா முடியல அப்படிங்கிற சூழ்நிலையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்குடா இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு மன அழுத்தத்திலே இருக்காங்க. சில பேர் வண்டி வாகனங்கள்லாம் காலில் கையில் அடிபட்டவங்களாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இந்த மார்ச் மாசத்துலேருந்து மாறப்போகுது. அந்த மன குழப்பங்கள், மனசுக்குள்ள ஒரு ஒரு நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படிங்கிற ஒரு கவலை இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த கவலை மாறப்போகுது. இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு கடந்த ஒரு மூணு மாதமாக அழுத்தம் இருக்கு அதிகமாக. ஸோ அந்த நிலையும் மாறப்போகுது. நம்மளுடைய அனுஷ நட்சத்திரக்காரங்க, நம்முடைய நேயர்களுக்கு பல பேர் சொல்லியிருக்கேன், இப்போ மறுபடியும் சொல்கிறேன். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அன்னைக்கு தாமரைப்பூ வாங்கி கொடுங்க. நீங்கள் உபயோகப்படுத்துகிற ஃபோன்னாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டிலாம் சரி, அலுவலகத்தினாலும் சரி, தாமரைப்பூ வந்து பயன்படுத்துங்க. ஸோ அப்படி பண்ணும்போது பலவிதமான மாற்றத்தையும் பலவிதமான முன்னேற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும். உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாற்றங்களை சந்திக்க முடியும். மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வருமானம் நல்லா வரும். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு குறைவு கிடையாது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி விரைய செலவுகளும் வரும். தேவையில்லாத விரைய செலவு வரும். தேவையில்லாமல் யாராவது ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட கேட்பாங்க, நண்பா எனக்கு வந்து பணம் வேணும், கொஞ்சம் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு, நான் அடுத்த வாரம் தந்துடுறேன் அப்படிம்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் அப்படி நீங்கள் பணத்தை கொடுக்கக்கூடாது, கையிலையும் கொடுக்கக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது, டிரான்ஸ்ஃபரும் பண்ணக்கூடாது. ஸோ கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஸோ ரொம்ப ரொம்ப பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு. அதுபோல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் விருச்சிகராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி முயற்சி எடுக்கும்போது அதில் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. சுப நிகழ்ச்சிகள் இந்த மார்ச்சிலிருந்து மே மாசத்துக்குள்ள நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா உறுதியாக நடத்திடுங்க. அதற்கான விஷயங்களை செயல்படுத்தணும்னு நினைச்சா உறுதியாக செயல்படுத்துங்க. இதுதான் காலகட்டம். இந்த காலகட்டத்தை விட்டுட்டா நான் ஆறு மாதம் வெயிட் பண்ணணும். ஸோ அதனால சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க உறுதியாக தைரியமாக செயல்படுத்தலாம். உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய மன ரீதியான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதை மேக்சிமம் நீங்கள் உட்கார்ந்து பொறுமையாக யோசித்து முடிவெடுத்து செஞ்சிருங்க. அப்படி இல்லைன்னா எல்லாரையும் நம்பி சொல்லாதீங்க. உங்களுடன் இருக்கும் உண்மையான நபர்களை கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட மட்டும் இதை சொன்னீங்கன்னா சரியான தீர்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் கிரகங்கள் உறுதியாக கொடுக்கும். யாருக்கும் வாக்கு கொடுக்கறது கூடவே கூடாது. யார்கிட்ட பேசுறதுனாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நிதானமாக பேசுறீங்கன்னா வெற்றிகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்ரகாளியம்மன் வழிபாடு நல்லபடியாக பின்பற்றணும். பத்ரகாளியம்மனை நீங்கள் மனசார வழிபாடு செய்ய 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 உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள், நல்ல விதமான முன்னேற்றங்களை நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் உறுதியாக பெறுவீங்க. ஸோ பத்ரகாளியம்மனை கைப்பற்றிக்கோங்க. வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் இந்த மாதம் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது ஜோதிட ரீதியான கருத்து.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய மனநிலைகள் பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமான ஒரு மனநிலைகளாக இருக்கும். இந்த மாதத்திலையும் அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மார்ச் மாதத்துல என்னடா இது நம்மளுடைய வாழ்க்கை ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாக இருக்கே அப்படின்னு நீங்க ஒரு எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஆனா உங்களுடைய தசாபுத்திகள் உங்களுடைய சுய ஜாதகங்கள்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் மிக சாதகமான பலனை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார். ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த குரு இருந்துட்டாலே பாத்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீக உண உணர்வுகள் நிறைய இருக்கும். எல்லாத்துக்குமே கொஞ்சம் தெய்வத்தை நோக்கி படையெடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது இந்த ஆன்மீகம் தான் எல்லாமே, தெய்வம் தான் நமக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை, அந்த தெய்வத்தின் மீது ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இன்னும் மோஸ்டா பார்த்தோம்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு திருமணத்திற்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா தெய்வ நம்பிக்கை இருக்கா, நல்லா சாமி கும்பிடுவீங்களா, ஒரு ஹோம்லியா இருப்பீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் இவர்களுக்கு மேலோங்கி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு அதிகப்படியான ஒரு ஆன்மீக உணர்வுகளை, அதிகப்படியான ஒரு நேர்மறையான ஒரு எண்ணங்களை உடையக்கூடியதாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில்ல எப்படி இருக்க போகுது? ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். மாதத்தின் முற்பகுதியில நான்காம் இடம், அடுத்து மாதத்தின் பிற்பகுதியில ஐந்தாம் இடம். அதனால தொழிலுக்குண்டான முதலீடுகள் இந்த மாதத்துல உங்களுடைய தொழிலை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழிலுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். யாராவது நம்ம தொழிலுக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்களா, இன்வெஸ்டர்ஸ் வருவாங்களான்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மார்ச் மாதத்துல அதற்குண்டான ஒரு நிவாரணம்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு மாதத்தின் பிற்பகுதியில பெயர்ச்சி ஆகிறார். அதனால சில விஷயங்கள், குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் தடையாக இருந்தாலும் இந்த மாதத்துல அதற்குண்டான முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களுக்கு இயற்கையாகவே குழந்தை பேர்ல தடைகள் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனையின் பேர்ல தான் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு கலத்திரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த திருமண உறவுன்றது வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பாதான் இருக்கும். ஏன்னா லைஃப்ல அடுத்த ஒரு பார்ட்னரோட நம்ம பயணிக்க போறோம். அந்த பார்ட்னர் நம்மளுக்கு நல்ல விதமா இருக்கணும், நம்மளை புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கணும். அடுத்து நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கணும். நம்மளும் நம்ம குடு குடும்பமும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும். என்னைக்கு நம்ம திருமண உறவுல நம்ம போறோமோ அன்னையில இருந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்ற ஒரு பொதுவான எண்ணம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதனால அந்த திருமண உறவை தேடும் போது மிக எச்சரிக்கையோட ஒரு ஒரு நல்ல கவனத்தோடு நீங்க அஹ் தேடுவீங்க. அது எல்லாமே நீங்க நினைச்சபடி நீங்க என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த திருமண வாழ்க்கையில இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. ஏற்கனவே திருமண வாழ்க்கையில கசப்புகள் இருக்கு, எங்களுக்கு பிரியக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும், நானும் அவரும் எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே வரமாட்டேங்குது, திருமணம் ஆன ஒரு ஒரு வருஷத்துல இருந்தே நிறைய பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பர்கள். இந்த மாதத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து பேசுங்க. உங்களுக்கு உண்டான குறைகளை சொல்லுங்க, அவர்களுக்கு உண்டான குறைகளையும் சொல்லுங்க. ரெண்டு பேரும் எந்த மாதிரியா இருக்கணும் அப்படின்றத மனம் விட்டு பேசுங்கள். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியும் அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மனம் திறந்து பேசும்போது அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுன்றது இந்த மார்ச் மாதத்துல முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா மனம் விட்டு பேசாமலேயே எனக்கு அவருக்கு பிடிக்கல, அவருக்கும் எங்களுக்கும் பிடிக்கல, இல்ல எங்களுடைய அம்மாக்கு ஒத்து போகல அப்படின்ற மாதிரியாகலாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அது எல்லாமே மனம் விட்டு பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பத்துல இருந்து வெளியில வர்றது நல்லது. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு அந்த வாழ்க்கையில நீங்க பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க பயணிக்கும் போது அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம நீங்க அந்த இடத்துல இருந்து வெளியேறதுக்கு பதிலா கூட்டு குடும்பத்துல இருந்து நீங்க வெளியில வந்து கொஞ்ச நாள் தனியா இருந்துட்டு அதுக்கப்புறமாக அந்த உறவுகள் முறைகள் சரியானதுக்கு அப்புறம் நீங்க சேர்ந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு பிரிவுகள்ன்றது இந்த இடத்துல இல்லாம இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதனால மேக்சிமம் சில விஷயங்களை அவாய்ட் பண்றதுக்கு பாருங்க விருச்சிக ராசி அன்பர்கள். அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல புதன், சுக்கிரன், ராகு இந்த மூன்று கிரகங்கள். புதனாகப்பட்டவர் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி, அடுத்து அஷ்டமாதிபதியும் கூட. அஷ்டமாதிபதி இப்போ ஒர்க் ஆகாது, ஏன்னா அங்க எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அந்த புதன் பதினோராம் இடத்திற்குண்டான வேலையை மட்டும்தான் செய்வாரு. அதனால ஆஹ் லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு தொழில்ல நிறைய வருமானம், வேலையில இருந்த அந்த சக ஊழியர்களின் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். அடுத்து அங்க பதவி உயர்வு. ஆனா புதன் அங்க நீச்சமாகிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இதுல எல்லாம் நிறைய விஷயங்கள் மாற்றம் நடந்தாலும் அங்க உங்களுக்கு பெரிய அளவுக்கு அது உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் பண்ணாது. உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு, புகழ், பதவி எல்லாமே கிடைச்சாலும், வருமானம் எல்லாமே கிடைச்சாலும் நீங்க என்ன பண்ண போறீங்க விருச்சிக ராசி என்பர்கள், இந்த வேலையை விட்டு நம்ம வேற வேலைக்கு சென்றா என்ன அப்படின்ற மாதிரியாக நினைக்க தோணும். அதுதான் அந்த ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு நன்மைகளே உங்களை தேடி வந்தா கூட அதை அனுபவிக்கக்கூடிய யோகமான காலகட்டம் இந்த மார்ச் மாதத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இல்லை. அதனால உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது, கொஞ்சம் நிதானமா இருக்கு. அந்த கிடைக்கக்கூடிய லாபங்களை அனுபவிப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள்னு நீங்க பாத்துட்டீங்கன்னாலே கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறையாக இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் மட்டுமே இந்த மார்ச் மாதம் இருக்க போது.